ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மதுரை அண்ணா நகர் அம்பிகா காலேஜ் ஆப்போசிட்டில் வந்து ஒரு ஷோரூம் ஓப்பனிங்க. என்ன ஷோரூம் பார்த்தீங்கன்னா Colours men's and women's collection சொல்லிட்டு ஒரு ஷோரூம் வந்து இன்றைக்கி ஓப்பன் பண்ணியிருந்தாங்க தீபாவளிக்காக. ஸோ இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸே பார்த்தீங்கன்னா டாப்ஸ் வந்து ஜஸ்ட் நைன்ட்டி நைன் ருபீஸில் நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னே ரொம்பவே எக்ஸைட்டடாக இருந்துச்சு. சரி போய் பார்க்கலாமே, என்னடா ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு டாப்ஸா அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் ஃப்ரெண்ட்ஸு கிளம்பிட்டு சரி போய் வாங்கிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனால் எங்களுக்கு ஒரே கவலையாக போச்சுங்க. அந்த ஆஃபர் வந்து முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் காலையிலேயே நாங்கள் ஒரு பத்து மணிக்கெலாம் போயிட்டோம். அப்போவே பார்த்தீங்கன்னா பயங்கர கூட்டம் ஷோரூம் முன்னாடி. அந்த டோக்கன்லாம் பார்த்தீங்கன்னா செவன் ஓ கிளாக்கே கொடுத்து முடிச்சிட்டோம் நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் சரி என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்துட்டோமே, சரி வந்ததுக்காகவாது ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு உள்ளே என்ட்ரானோம். டாப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறையவே போட்டிருந்தாங்க. ஒன் நைன்ட்டி நைனுக்குலாம் சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. கிளாத்துமே ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. நம்ம வெளியில் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு கொடுக்குற அந்த டாப்ஸ் ஒர்த்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நம்ம டூ ஹண்ட்ரடுக்கே வாங்கிடலாம். நிறைய கலெக்ஷன்ஸ் போட்டிருந்தாங்க. டூ நைன்ட்டி நைன், அப்புறம் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு பார்த்தீங்கன்னா காம்போ மாதிரி போட்டிருந்தாங்க. இந்த லாவெண்டர்லாம் பார்த்தீங்கன்னா காம்போ தான், டாப்ஸ் வித் பேண்ட் அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. அப்புறம் நிறைய டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. கலர் வைஸும் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருந்துச்சு. குவாலிட்டியுமே நல்லா இருந்துச்சு. எல்லா குவாலிட்டிலையுமே சிந்தட்டிக்கு, அப்புறம் காட்டன், இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸில் போட்டிருந்தாங்க. ஒவ்வொரு டாப்ஸுமே பார்க்கும்போது ரொம்ப ஆசையாகவே இருந்துச்சு. எம்ப்ராய்ட்ரி ஒர்க்கு, அப்புறம் ஸ்டோன் ஒர்க்கு அந்த மாதிரிலாம் போட்டிருந்துச்சு. அப்புறம் டாய்ஸ் வச்ச மாதிரி போட்டிருந்தாங்க நிறைய டாப்ஸு, நிறைய கலெக்ஷன்ஸ். இந்த ரேபிட்டு, அப்புறம் நிறைய அந்த மயில் அந்த மாதிரிலாம் வச்சு வெரைட்டிஸ் ஆஃப் டாப்ஸ் போட்டிருந்தாங்க. ரொம்பவே அழகாக இருந்துச்சு, பார்த்துட்டோம். இந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரேஞ்சுக்கும் ஒவ்வொன்று இருக்குது. செவன் ஹண்ட்ரட்லேருந்து எயிட் ஹண்ட்ரட் அந்த மாதிரி ரேஞ்ச்லேயுமே இருந்துச்சு. சரி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக அங்கிட்டு சுற்றி பார்த்துட்டு வந்தோம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா பிளெயின் டாப்ஸ் போட்டிருந்தாங்க. எல்லா கலர்ஸ்லேயுமே இருந்துச்சு. ஸோ எனக்கு டிசைனே வேணாம், எனக்கு பிளெயினாக வேணும் அப்படின்னு சொல்லுவாங்களே, அவங்களுக்காக வந்து எல்லா கலர்ஸ்லேயுமே இருந்துச்சு. அப்புறம் இந்த சைடு வந்தீங்கன்னா காம்போவில் போட்டிருந்தாங்க. டாப் வித் பேண்ட்டில் அந்த காம்போவில் போட்டிருந்தாங்க இந்த சைடு இந்த ரேக்கில். அதையும் பார்த்துட்டு இந்த சைடு வந்தோம். அப்புறம் ஷாலில் பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக்கு, காட்டன், அப்புறம் டிசைனர் ஷாலு அந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் லெகின்ஸும் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸில் எல்லா கலர்ஸுமே இருந்துச்சு. X L, double X L, triple X L கூட இருந்துச்சு. நிறைய பார்த்தோம். அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு நான் ஒரு ரெண்டு டாப்ஸ் பர்ச்சேஸ் பண்ணேன். பார்த்தீங்களா, அந்த க்ரீனும் அந்த பர்பிள் கலரில் ஒன்று இருந்துச்சு. அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பார்த்துட்டு சரி பில்லு போட்டுடலாமேன்னு பார்த்தா பில்லிங் செக்ஷனுமே ரொம்பவே கூட்டமாக இருந்துச்சுங்க. சரி ஒரு வழியாக பில்லும் போட்டு முடிச்சுட்டு நாங்கள் பர்ச்சேஸ் முடிச்சுட்டு வெளியில் கிளம்பிட்டோங்க. கிளம்புனப்போ ஒரு லட்டு கொடுத்தாங்க. சரி இந்தாங்கன்னு வாங்கிட்டு பர்ச்சேஸை முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். நீங்களும் கண்டிப்பாக அந்த சைடு போனீங்கன்னா விசிட் பண்ணி பாருங்கள்.